ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹேர் பேக்ஸ்லாம் யூஸ் பண்ணுறதுனால நம்மளுக்கு hair fall ஆகாமல் இருக்குமா? அதுவும் ஹேரோட Thickness அதிகமாகுமா? எலிவால் மாதிரி இருக்கிற முடி அடர்த்தியாக மாறுமா? அண்டு க்ரே ஹேரும் போகுமா? இதெல்லாம் நம்புகிற மாதிரியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஒரு சில பேருக்கு ஹேர் பேக் யூஸ் பண்ணும்போதே hair fall ஆகுது. அண்டு ஹேர் வாஷ் பண்ணதுக்கப்புறம் ஆயில் வைக்கலைன்னா ஹேர் ரொம்பவே ட்ரை ஆகுதுன்னு ஃபீல் பண்ணுறவங்க எல்லாருமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோவில் உங்கள் டவுட்ஸ் எல்லாத்துக்குமே நான் ஆன்சர் சொல்கிறேன். அண்ட் ஹேர் பேக்ஸ் எப்படி ஒர்க் அவுட் ஆகுதுன்னு சொல்கிறேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Welcome to Sai's Natural Beauty. So first இதுக்கு நான் என்ன எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா பச்சை பாசி பயறு தான். ஹேர் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக வேல்யூமாக அடர்த்தியாக வளர்கிறதுக்கு நம்மளுக்கு ப்ரோட்டீன் ரொம்ப முக்கியம். ஸோ அந்த ப்ரோட்டீன் இந்த பாசி பயிரில் இருக்குது. அண்ட் இதில் இருக்கக்கூடிய விட்டமின்ஸ் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஹேர் ஒவ்வொரு ஹேரையுமே நல்லா ஸ்ட்ராங்காக ஸ்ட்ரென்த்தாக வளர வைக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் இதில் இருக்கக்கூடிய anti oxidants and vitamin C பார்த்தீங்கன்னா hair loss and breakage ரெண்டையுமே சரி பண்ணி நம்ம ஹேர் லாஸ்லேருந்து ரீக்ரோத் பண்ண வைக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் என்ன எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை தான். ஸோ இந்த முருங்கைக்கீரையிலுமே நிறைய அயன் அண்ட் சிங்க் கண்டென்ட் இருக்குது. இதுவுமே நம்மளோட ஹேர் லாஸை கம்மி பண்ணி ஹேரோட பிரேக்கேஜையும் சரி பண்ணி கொடுக்குறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து விட்டமின் ஏ, இ, சி எல்லாமே இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஹேரை வந்து டேண்ட்ரஃப் அண்ட் இரிட்டேஷன் அண்டு ஸ்கேல்பில் ஏதாச்சும் ப்ராப்ளம் இருந்தாலும் சரி பண்ணி கொடுத்து ஹேரை வந்து நல்லா ரூட்டில் இருந்தே நல்லா வளர வைக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ஹேர் லாஸ் ஆகுது, ஹேர் தின்னிங் ப்ராப்ளம் அதிகமாக இருக்குது, ஒல்லியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க கண்டிப்பாக முருங்கைக்கீரை எடுத்துக்கோங்க. ஸோ உங்களுக்கு ரொம்ப நல்லது, இன்டேக்காகவுமே எடுத்துக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் என்ன எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை தான். ஸோ இந்த கருவேப்பிலையில் பார்த்தீங்கன்னா நிறைய fatty acids and beta carotene இருக்குது. பீட்டா கரோட்டின்ங்கிறது பார்த்திங்கன்னா நம்மளோட ஹேரை வந்து நல்லா ஸ்ட்ராங்காக வளர வைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப தேவையான ஒரு ப்ரோட்டீன். ஸோ இது இந்த கறி லீவ்ஸில் இருக்குது. அதனால தான் சொல்கிறோம் நம்ம கருவேப்பிலை எடுத்துக்கிட்டும் போது ஹேர் க்ரே ஹேர் சரியாகும். அதாவது ப்ரீமெச்சூர் க்ரே ஹேர், வயசான காலத்தில் வர க்ரே ஹேர் சரியாகாது, ப்ரீமெச்சூர் க்ரே ஹேர் சரியாகும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் நல்லாவும் க்ரோத் கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறது அதனால தான். ஸோ பீட்டா கரோட்டின்ங்கிறது தான் நம்ம ஹேருக்கு தேவை. ஸோ அதை இது தரும். அண்டு நம்ம ஹேரை வந்து நேச்சுரலாக எப்படி இருக்குமோ, ட்ரையாக இல்லாமல் நல்லா சாஃப்ட் அண்ட் ஷைனாக எப்படி இருக்குமோ அதே டெக்ஸ்சரில் மாற்றி கொடுக்குறதுக்கும் இந்த கருவேப்பிலை ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஓவராலாக இந்த ஹேர் பேக் பார்த்திங்கன்னா ஒன்று ட்ரை ஆகுதுன்னா நம்ம அதுக்கேற்ற மாதிரி இன்னொரு இன்க்ரீடியன்ஸ் ஆட் பண்ணிக்கணும். ஸோ அந்த மாதிரி தான் நான் ஹேர் பேக்ஸ்லாம் கொடுத்துட்ருக்கேன். ஸோ நீங்கள் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஹேர் பேக்ஸ் ஏன் ட்ரை பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா ஸோ ஒவ்வொன்றிலையும் ஒவ்வொரு பெனிஃபிட்ஸ் இருக்கணும். நம்மளுக்கு வந்து ஒரே மாதிரியான ஹேர் பேக்ஸ் மட்டும் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கக்கூடாது. ஒரு இன்க்ரீடியண்ட்டில் நம்ம ஹேருக்கு தேவையான ஒரு விஷயம் இருக்கும்னா இன்னொரு இன்க்ரீடியண்ட்டில் இன்னொன்று இருக்கும். ஸோ இதனால நம்ம வந்து அல்டர்னேட்டிவாக மாற்றி மாற்றி யூஸ் பண்ணணும். அண்ட் நான் வந்து சூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஹேரை வந்து ரொம்பவே ட்ரை ஆக்கிடக்கூடாது. ஒரு சில ஹேர் பேக்ஸ் சீயக்காயெல்லாம் பார்த்தீங்கன்னாவே ரொம்ப நர நரன்னு இருக்கும். ஸோ அந்த மாதிரிலாம் நம்ம ஹேருக்கு வந்து யூஸ் பண்ண வேண்டாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் நேச்சுரலாகவே ஹேர் பேக்ஸ் ட்ரை பண்ணுங்கள். இல்லைன்னா நல்லா சாஃப்டாக நைஸாக இருக்கிற ஹேர் பேக்ஸ் நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாம்.
ஸோ இந்த எல்லாத்தையுமே நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. க்ளீன் வந்து ரொம்ப முக்கியம் நம்ம ஹேருக்கு. ஸோ ஓவராலாக இது எல்லாத்தையுமே நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. பாசிப்பயிரை முந்தின நாளே ஊற வச்சு எடுத்துக்கோங்க. நான் சொன்ன மாதிரி ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறீங்கன்னா நல்லா இதை ஃபுல்லாக அரைச்சிட்டு ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எடுத்து அப்ளை பண்ணி நல்லா ஹேர் வாஷ் டஸ்ட் இல்லாமல் க்ளீனாக உங்களால் பண்ண முடியும்னா நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் வந்து நல்லா ஒரு டிரான்ஸ்பரண்ட்டான கிளாத்தில் வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்தீங்கன்னா நல்ல வெறும் ஃபைன் பேஸ்ட் மட்டும் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அந்த ஃபைன் பேஸ்ட் மட்டும் நீங்கள் அப்ளை பண்ணிங்கனாவே போதும். ஹேர் வந்து நல்ல ஒரு ப்ரோட்டீன் ரிச் ஒரு ஹேர் பேக்காக இது இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து ஆயில் ஆயில் அப்ளை பண்ணுறது வந்து நீங்கள் ஹேர் பேக் போடுறதுக்கு முன்னாடி நல்லா ஆயில் ஹேரில் வந்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்கள் வந்து ஹேர் பேக் போட்டு டுவெண்ட்டி மினிட்ஸ் அல்லது ஆஃப் அன் ஹவர் கழித்து நீங்கள் வந்து லைட்டாக ஷாம்பு, மைல்டு ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணிங்கனாவே உங்களுக்கு வந்து அந்த ஒரு இது இருக்கும், ஒரு நல்ல ஒரு மாய்ச்சராகவே இருக்கும் ஹேரில். இல்லை நான் வந்து ஹேர் வந்து ரொம்ப ட்ரை ஆகும், நான் வந்து ஹேர் பேக் போட்டதுக்கப்புறம் நான் கண்டிப்பாக ஹேர் ஹேர் வாஷ் பண்ணதுக்கப்புறம் கண்டிப்பாக நான் வந்து ஆயில் அப்ளை பண்ணணும்னு சொன்னீங்கன்னா சீரம் எப்படி அப்ளை பண்ணுவீங்க? ரூட்டில் படாமல் அண்டு ஹேரோட எண்டில் படாமல் நீங்கள் வந்து ஹேருக்கு மட்டும் படுங்க, ஹேர் ஸ்டாண்ட்ஸில் மட்டும் படுற மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து ஹேர் பறக்காமல் இருக்கணும், அவ்வளோதானே. ஸோ அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. அண்டு ஹேர் பேக் போடுறதுக்கு முன்னாடி நீங்கள் ஆயில் அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு வந்து Hair loss வந்து ரொம்ப ஆகாது. ஸோ நீங்கள் ஹேர் பேக் அப்ளை பண்ணும்போது கையில் வந்து முடி வருதுன்ற மாதிரி Hair loss ஆகுதுன்னு சொல்லுவீங்களா, அந்த Hair loss வந்து ஆகாமல் இருக்கும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வாஷ் பண்ணும்போதுமே ரொம்ப ட்ரையாக இல்லாமல் இருக்கும் ஹேர். அதுக்காகவும் தான் நம்ம வந்து ஆயில் வந்து அப்ளை பண்ணுறோம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ரூட்டில் இருந்து நல்லா எண்டு வரைக்கும் அப்ளை பண்ணுங்கள். அப்போ தான் ஹேர் வந்து நல்லா திக்காக வேலியமாக வளரும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஹேர் லாஸுங்கிறது ஸ்மால் கொஞ்சம் கொஞ்சம் Hair loss ஆகுறது வந்து நார்மல் தான். ஸோ உடனே ஒரு முடி கூட கொட்டக்கூடாது அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. ஸோ ஹேருங்கிறது கொட்டிட்டு திருப்பி வளரக்கூடியது தான். ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.